അസാംക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ ഇന്ത്യ ഡിങ്ങ്ക് മുഞ്ഞ് ഫ്രൈഡേ രണ്ട് ഇരുപത്താ താരീക്കു നല്ല ആനിവർസരി അത് മുഞ്ചാണ്ട് ബല്ലി ആസ്ത ഇരുവത്താറ് താരീക്ക് ആനിവർസരി അത് അത സ്ലായി നാ എന്തെല്ലാം ആക്കിരച്ച് അത് നാളോട്ട് ഷെയർ ആക്കര ഇത് സ്പെഷ്യൽ സ്്പെഷൽ ചിക്കൻ ചി ഹാക്കി തന്നെ ഇങ്ങനെന്താ ചി ഹാങ്ങ് ഈ ചിരണ്ടെ ഹോട്ടൽഡോ சில்லி தாண்டி நல்ல டேஸ்ட் ஆகும் ஒர்க் கனிங்கள் ட்ரை ஆக்கி நோக்கூர் எங்கள் நேரம் சென்னா கமெண்ட்டில் சொல்லுவார் பின்னா சரிய ஒரு வ்ளாக் ரெட்டு பண்ணேன் ரெண்டை நாளெந்திராக்கிச்சன் ஒரு மூத்து ஊட்டிட்டு ஒரு மூத்து வெள்ளியாசை பின்ன அனிவர்சரிங்கொந்து நாக்கா சென் நான் பர்த்தை பின்ன அண்ணா நான் அண்டத்த நாலு நான் இதெல்லாம் வீடியோ ஹாக்கியோது நான் ஷேர் ஹாக்கை அந்த சின்ன பேமெண்ட் பண்ணு அண்டத்த நாலு இல்லை நான் சரிய ஒரு வ்ளாக் ரொட்டி வந்தாரு அப்போ இங்கே அண்டத்த நாலு எந்திரெல்லாம் நோக்கி பரே உடனே கல்யா க்ளீன் ஆக்கி பிச்சு கொரிய கோலி இது சி சீரிய கட்டாக்கித்திர் தார் அதுக்கு ஒரு சமச்சத்தர வெனிகர் பீத்தியா அதில் பின்னாடி சமச்சத்த சன்ஃப்ளவர் எண்ணெய் உண்டலே அது பீத்தியா ஒரு சமச்சத்தர நல்ல மொளர படி இட்டேன் நெக்ஸ்ட் நான் கூட ஒரு சமச்சத்த காஷ்மீரி லால் மச்சு பவுடர் இட்டேன் அதில் பின்ன நான் டேஸ்ட்டு தக்க உப்பிட்டேன் இது ஒரு சமச்சிக்கன் மேகி க்யூப்ஸ் பண்ணல அதை பொடி இன்னங்கோரு இடி இன்னங்கோ அதுடரு அதில் பின்ன ஒரு சமச்சர இஞ்சி பெல்லி பேஸ்ட் இட்டேன் இட்டு தாய் பின்ன நெக்ஸ்ட் நான் விட நாலு சமச்சர கார்ன்ஃப்ளோர் இட்டுல நாலு சமச்சத்திர கார்ன்ஃப்ளோர் இடோணும் கார்ன்ஃப்ஃப்ளர் இட்டு தாய பின்ன நெக்ஸ்ட் கார்ன்ஃப்ளர் இட்டு தாய பின்ன விட நான் நாலு சமச்சத்தை தர மைதா இட்டுள்ள ஏ சமச்சத்தில் நாங்கள் மெஷர் எடுத்தேன் நோக்கூர் சமச்சத்தில் இட்டுள்ள அதே சமச்சத்து இட்டுங்கேய்த்து நாலு சமச்ச மைதா நாலு சம்ச்சம் கார்ன்ஃப்ளவர் இட்டெங்கேயித்து இட்டு ஆப்பின நெக்ஸ்ட் நான் விட ஒரு முட்டை ஒடிச்சி திட்டுன்ட்டுள்ளேன் இத்தர இட்டு ஆப்பினா நல்லா மிக்ஸ் ஆக்கும் நல்லா மிக்ஸ் ஆக்கித்த ஆப்பினு கோழிிகல்லுண்டே நாங்கள் இட்ட மசாலுண்டே நல்லா பிடிக்கோணும் நல்லா மிக்ஸ் ஆக்கோரு நல்லா மிக்ஸ் ஆக்கி தாப்பே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மாரினேஷன் ஆகும் சைடில் பெச்சங்கி சம்பா நேரம் பீக்கோனு உண்டில் சாத்திர சாத்திக்கு ஆக்கி தெரிக்க நல்ல டேஸ்ட் ஆகும் நெக்ஸ்டூட நான் ஒரு எட இடத்துறேன் இடத்துக்கு எண்ணெய் பீத்தி உண்டில்ல சும்மெண்ணு பீத்தனு உண்டில்லை தெல்ல எண்ணெய் பீத்தி மெய்யாரு எண்ணெய் பெச்சாயது நான் விட மாரினேஷன் ஆக்கி பிச்ச கோலி ரொண்டலே இட்டுல இலியியல் கேஸ் ரத்தி உண்டில் நாங்கள் மீடியமில் வெச்சு திடோம் ஜோரெல்லாம் பெச்சங்க உண்டல்ல உல்கலை காயில்ல கரீரோ மாத்திர பர்த்து அதனால் நான் கேஸ் ரத்தி மீடியமில் வெச்சித்த நாங்கள் கோழி இறோதெல்லாம் ஃபிரை ஆக்கோணு நான் ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைடு அடிமட்ஸிட்டு ஜன் சைடு காச்சித்த இடத்த காச்சித்தாப்பினே காஞ்ச கோழித்து ஒரு ப்ளேட் இட்டுத்து சைடில் பெச்சங்கு அதே போல உள்ன கோழி இரோதெல்லாம் இட்டித்து காச்சித்த இடத்தங்க ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைடு அடி மாட்ஸிட்டு இ கோழி ஃப்ரை காய்ச்சறதெல்லாம் ஒரு பிளேட் கிட்டு சைடில் வச்சி இங்கேய்த்து நெக்ஸ்ட் விட நானோட இட எடுத்துறேன் நெக்ஸ்ட் கூட நான் இன்னொரு இட எடுத்துறேன் ஆ எடுத்துக்கு கோழி காய்ச்சல் எண்ணெய் ஒருத்தல் பீத்தி ஒன்ட்டுள்ளேன் எண்ணெய் வெச்சாது நானோட சிச்சரியை கட்டாக்கி இஞ்சி ஒரு செரிய கண்டா அதில் பின்ன ஒரு ஆறு எழு வெளிரோ தோல் எல்லாம் எடுத்துட்டு அதர்வாங்கனே சிச்சிரியை கட்டாக்கி திட்டுறேன் இட இது ஜெண்டு காயட்டு லைட் கோல்டன் கலர் பண்டோடத்தில காயட்டு இது காய்ஞ்சதே நானோட ஒரு நீருள்ள சிச்சிரியை கட்டாக்கி திட்டுள்ளேன் இடத்தப்பினா லைட்டில் நான் ஃபிரை ஆக்கோணும் நீரில் கட்டாக்கி இட்ட பால மெய் நான் ஒரு ஜெண்டு காய்மலோரு உரு கட்டாக்கி திட்டேன் இது இட்டு தப்பினா நங்க கூட நீருலாம் நல்லா காயனும் இல்லை லைட்டில் காஞ்சிங் மெய்யாவ் இத்தர காஞ்சதே நான் விட பாதி கேப்சிக்கம் ரூச்சீரிய கட்டாக்கி திட்டுள்ள கூட நங்க கேப்சிக்கம் நீரு எல்லாம் உண்டல்லே நல்ல காயுண்ட லைட்டு காஞ்சங்க மெய்யாவும் ஜஸ்ட் இங்கே நான் காய்ச்சி தாயு நெக்ஸ்ட் விட நான் கேஸ் கத்தியோடய ஃபுல் மெல்லில் பெச்சுறேன் நான் ஒரு இட எடுத்துறேன் இடத்துக்கு சிறிய கிளாஸில் ஜெண்டு கிளாஸ் தர தண்ணி பீத்தின்ட்டுள்ளேன் தண்ணி பீத்தி தாப்பினுட நான் ஜெண்டு சமச்சத்தை தர கார்ன்ஃப்ஃபுளர் இட்டுன்ட்டுல ரெண்டு சம்ச்சம் கார்ன்ஃப்ஃபுளர் இட்டு தாப்பினுட நான் அதே ஜெண்டு சமச்சத்தில் வினிகர் பீத்தின்ட்டுள்ளேன் வினிகர் பீத்தி தாப்பினுடன் நான் சோயா சாஸ் பீத்தின்ட்டுள்ளேன் நான் சோயா சாஸ் பீத்தும்போது மூணு சமச்சத்தை தர சோயா சாஸ் பீத்திடேன் சோயோ சாஸ் பீத்தி தப்பின உடனே நான் ஜஸ்ட் இங்கே மிக்ஸ் ஆகி தாப்பினோட அதே சமச்சத்தில் நான் உடனே ரெண்டு சமச்சம் ஹாட் அண்ட் ஸ்வீட் சாஸ் உண்டலே அதுட்டுல ஏன் தான் கெச்சப்பா எங்குவோ அவரு ரெண்டு சமச்சம் பீத்தோணும் பீத்தி தப்பினே டேஸ்ட்டுக்கு தக்க உப்படணும் உப்பிடித்தப்பினே ஜஸ்ட் இங்கே மிக்ஸ் ஆகிறோம் உப்பிடும்போது நோக்கிடு சோயோ சாஸ்லெல்லாம் ஆல்ரெடி உப்பிக்கிற அங்கே உடனே நான் சாஸ்ண்டே மதட்டா சாஸ் இட்ட சபில் உடனே நான் பாதி சமச்சர காஷ்மீரி லால் மிர் பவுடரு உண்டாலே அதெல்லாம் நான் இட்டுறேன் அந்த சின்னத்தில் காரா விட்டு சின்த்து அது இட்டுத்தப்ப ஜஸ்ட் இங்கே நல்லா மிக்ஸ் ஆக்கோருட நாங்கள் தண்ணிக்கு மொளவிட்டே மொளகிற பொடி இட்டுறலே ஆ பொடி கலங்கோனாலே நோக்கி இங்கே எட்டு கெண்ட் பொலிக்கிற அங்கே நல்லா மிக்ஸ் ஆக்கி திருக்கூறு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆக்கித்த பின்னே மசாலார தண்ணீர் உண்டல் இது சைட்லிக்கட்டு இப்போ நான் விட நீருள்ளி கேப்ஸிக்கம் எல்லாம் காய்ச்சிந்தாலே அதை கேஸ் நாங்கள் மீடியம்லாம் ஃபுல் மெல்லில் வெச்சு தீக்கோணும் ಬೆಚ್ಚಿ ತಾಯಿ ಪೇ ಈ ನಂಗೆ ಹಾಕಿ ಮಸಾಲೆ ತಣ್ಣಿಂಡಲಿ ಅದರ ಬೀತೋನು ಬೀತಿದ್ದಾಯಿ ಪ್ಯಾಸ್ ರೀತಿ ಜೋರಾಕೋರು ಜೋರು ತಾಯಿ ಪಿನ್ನ ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಮಿಕ್ಸ್ ಆಗಿ ಪೌಲ್ ಹಿಂಡಲ್ಲಿ ಕಾರ್ನ್ಫ್ಲೋರ್ದೆಲ್ಲದೆಲ್ಲ ಅಯಂಡೆ ನಂಗೆ ಕಾರ್ನ್ಫ್ಲೋರ್ ಇಟ್ಟರೆ ಅಲ್ಲದೆ ಆಯೋಬಂಡಂಗೆ ಕುಂತು ಅವರು ಅಪ್ಪಂದ್ರೆ ಹಾಕೊಂಡು ಗುಂಡ್ರೆ ನಂಗೆ ಕಾಚು ಕೋಲಿ ಇಂಡಲ್ಲಿ ಹಾಕಿ ಫ್ರೈ ಹಾಕಿ ಬೆಚ್ಚು ಕೋಲಿರು ಅದಕ್ಕೆ ಇಡೋಣ ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಡು ಅದಕ್ಕೂ ಮುಂದಲ್ಲಿ ಹಿಂಗೆ ಉಪ್ಪೆಲ್ಲ ಸಮ ಉಂಡ ಇಲ್ಲೇ ಚಂತ ಚೆಕ್ ಹಾಕೋರು ಚೆಕ್ ಹಾಕಿದ್ದ ಉಪ್ಪು ಸಮ உப்பு இடண்ட உப்பு மற்ற கொரோட்ரு வந்து நெக்ஸ்ட் விட நான் ஃபிரை ஆக்கி பிச்சு கோலி ரண்டல இட்டுல இட்டப்பினே நான் கட்டாக்கி பிச்சு கொத்தம்பரிச்சுண்டலே அது இட்டுல உடனே சில்லி எல்ல பயச்சு உண்டில் கான் இத்தர நல்ல பயக்கட்டு நல்ல பயச்சது நான் சில்லி எல்லாம் ரெடியாயிருங்க கேஸ் ரத்தி பந்தாக்கி சர்வ் ஆக்கிஹத்து இல்ல உண்டலே நல்ல சூப்பர் டேஸ்ட் அவருச்சுங்க உண்டலை இங்கே வர்க்காக்கிங்கடி கடி ஆக்குவார் அத்தர நல்ல அவரு நீங்கள் இது மாற்ற ட்ரெயாக்கிங்க என்ன ஆயிடுச்சு அந்த கமெண்டில் செல்லோரு சில்லி ஆக்கோந்து சும்மே கஷ்ட இல்லை எத்திரம் சுலா பத்திலாக்கிட்கிற நல்ல டேஸ்ட் அவருப்போ நான்க்கே எல்லாம் ரெடியாயிரு நல்ல பயித்து கேஸ் ரீதி பந்தாக்கி இப்போ சர்வ் ஆக்கிண்ட நோக்கோதா சர்வ் ஆக்க ரெடி இடத்த ஆ இடத்துக்கு நான்க்கேரு ഇട്ടോട്ടില്ല നിങ്ങൾക്ക് നോക്കുമ്പോൾ കൊണ്ട് തോ എങ്ങനെ ആയിച്ചു എങ്ങനെ വന്നിച്ച് നാച്ചപ്പോലെ നിങ്ങൾക്ക് റെസിപ്പി റെസിപ്പി ട്രൈ ആക്കി ഉണ്ടല്ലേ നിങ്ങൾ ആക്കിയതും ഇങ്ങനെ ഇങ്ങനെയും പെർഫെക്റ്റ് ആയിട്ട് നല്ല ടേസ്റ്റ് ജബദസ്തെങ്കിൽ ഒര്ക്ക് ആക്കി ഇന്നൊരു കഥ ആക്കി പോകാറ് ഇത് കൂടെ നാ ലാസ്റ്റ് തെല് എല്ല് എല്ലിട്ട് ഇത് ഗാർണിഷിങ് ആക്കിട്ട് വരും ഇത് ആപ്ഷനൽ വേണിങ്ങ് ആക്കോറും ഇന്നത്തെ സ്കിപ്പ് സ്കിപ്പാക്കും ഇതാ ഇങ്ങനെ കാണുതാ ചില്ലി രെഡിയായി ഇത് നാ സൈഡിൽ വെച്ചോൺല്ലേ നെക്സ്റ്റൂടെ നാ ദാക്കിട്ടുള്ള ഈ ദാൽ എങ്ങനെ ആക്കറച്ചിങ്ങ് നാനോട് குக்கர் பெச்சிர குக்கர் குக்கரியையை எண்ணெய் பீத்தி வச்சேன் எண்ணெய் வெச்சாவிட்டு எண்ணெய் வெச்சா இதை நானோட கட்டாக்கி வச்சு ஒரு நீருள்ளீரை இட்டுல இட்டு தாப்பினா ஒரு ஜெண்டு காய் மொளம் இட்டுல ஜெண்டு காய் மொளம் உத கட்டாக்கி திட்ருல இட்டு தாப்பினா நல்லா ஃப்ரை ஆக்கிட்டுல நல்லா ஃப்ரை ஆக்கியதே நல்லா ஃப்ரை ஆக்கும் போலமே நானோடய ஒரு தெல்லு உப்புட்டுள்ள உப்பிட்டு தாப்பினா நல்லா பர்க்கரும் நல்லா வர்த்ததே நான் கூட நீருள்ளி நல்லா காயணும் நீருள்ளிட நல்லா காய்ஞ்சோ காஞ்சோ வரும்போது நானோட ஜண்டு டொமேட்டோ உண்டலே வெளியே சைஜ்ரு ஜெண்டு டொமேட்டோ இட்றேன் அதை அங்கே நிமிச்சி கட்டாக்கி திட்டு நல்லா ஃப்ரையாக்கும் இப்படி நீருள்ளி டொமேட்டோல்லாம் நல்லா காயிட்டு கூட நாங்கள் பேலரை கறி ஆக்கும்போது டொமேட்டோ தெல்லு யாரிங்க பேலரை கறி நல்லா டேஸ்ட்டாகும் நான்குட வெளியே சைஜர் ஜெண்டு டொமேட்டோரும் கட்டாக்கி திட்டுறேன் நீருள்ளி டொமேட்டோ எல்லாம் காஞ்சோம் பந்து காஞ்சோ பந்ததே நானோட கலகி பிச்ச பேல் உண்டல் அதில் இட்டுல பேலையிட்டு தாப்புன்னு எத்தனை பேனை அத்தரை தண்ணி பீத்தரும் நோக்கி தண்ணி பீத்தி தாயப்பின நெக்ஸ்டோடு நான் கால் சமச்சத்தை மஞ்சள்க பொடி இட்டுல மஞ்சள்கிட்ட பொடிட்டு தாப்பினு உப்பில் ஃபஸ்ட்டு கீட்டை நோக்கி பேனெங்கிற இங்கிலீடுனு இல்லை இப்போ நானோடய குக்கர முச்சி முச்சிட்டு சீண்டி பிறகு வச்சுறேன் நானுடைய மூணும் சீண்ட்டி எடுத்துட்டு ஒரு தம் வச்சுருக்கேன் இப்போ நான் ஓப்பன் ஆக்கி காட்டுறேன் இங்கே நேயர் பேலை நான் ஃபுல்லந்து இதெல்லாம் ஆக்கிட்டு பேலரு ஏல் ஜஸ்ட் இங்கேண்ணே பயசர் பால நீங்க குத்துவு இடீ பாலெல்லாம் கண்டு பின்னது பயசப்போலை பைச்ச பாலியுண்டலே பாலெல்லாம் கலைங்க கலங்கே பண்டு அக்கித்திரமையாவும் நெக்ஸ்ட் நான் நெய்சூரும் ரெடியே இருந்த நானிப்போ ஓப்பன் காட்டில நோக்க நெய்ச்சூரை ரெடியேயிரு நெய்ச்சூரு பேலர கறி சில்லி ஆக்கிர் நல்ல சூப்பர் காம்பினேஷன் நீ பாலர கறிக்கொரு சரியோரு ஒர்கே கொடுத்து ஒர்க்ரெல்லாம் கொடுத்து ஆப்பின நான் பாலர கறி ரெடியே இறத நானிப்போ சர்வ் ஆக்கிண்ட நோக்கோர்தா ಬೇಲರ ಕರಿ ಟೇಸ್ಟ್ ಅವರು ನೇಚರ್ ಒಟ್ಟಿಗೂ ನಲ್ಲ ಕಾಂಬಿನೇಷನ್ ಎಪ್ಪು ನಾನು ಕೋಳಿರ ಕರಿ ಬಿರಿಯಾನಿ ಎಲ್ಲ ಹಾಕಿ ತಿಂದನಿ ಎಪ್ಪ ಹೆಂಗ್ ಇಂಗೆಂತ ನಲ್ಲ ಕಾಂಬಿನೇಷನ್ ಆಯೋ ನೇಚರ್ ಬೇಲರ ಕರಿ ಚ್ರೈ ಎಲ್ಲ ಹಾಕಿ ತಿಂದನೇಲೆ ನಲ್ಲೇಸ್ಟ್ ಅವರು ಅದಾದ ಸಪ್ಪ ನಾನಿಂಗನೇ ಈ ಕಾಂಬಿನೇಷನ್ ಹಾಕಿರು ചെല്ലണ്ടബർദസ് ഏതു ബാലരക്കറി ചി നല്ല ടേസ്റ്റ് ആയിരുന്നു നന്നാക്കിയോ പ്ലേറ്റിക്ക് നെയ്ചോർ ഇട്ട് നെയ്ചോർ ഇട്ടിട്ട് താപ്പിനെ ചിട്ട ചിട്ടി താപ്പിനെ ആക്കി ബിച്ച് ബാലരക്ക അതെ ഇട്ടുണ്ടല്ല അല്ല നല്ല സൂപ്പർ കാമ്പിനേഷൻ നല്ല ടേസ്റ്റ് ആയിരുന്നു ഇതെല്ലാം നന്ന മക്കോരെല്ലോത്തി നാനും ജൻ് ഉ ഉണ്ടോ അണ്ടത്തന ഓട്ടിന് നമ്മൾ പോയി ഉണ്ടിക്ഷന്നു കുട്ടിയപ്പോ അങ്ങനെ സ്കൂളിൽ ബന് സ്കൂല ഓട്ടെല്ലാം ഇട്ടിത്ത് നുച്ച ബന്ധ സബുൽ യാരില്ല അത് ഒരു ജണ്ടാലും അങ്ങ ആയതേ പിന്നെ നാഗോ അങ്ങനെ ഓട്ടലിൽ ഇട്ടിട്ട് ബന്ധേ ഇപ്പോൾ നാത്തക്ക് വന്നത ഔത്തുക പിന്നെ നെക്സ്റ്റ് നങ്ങ അണ്ടത്തനാളെ നനക്ക് യൂട്യൂബ്ര പേമെൻറ്റ് ബന്തി ചെന്തല്ലേ അതായ സബുൽ നാ മോൻ്റ ചെന്ത നങ്ങ യൂട്യൂബ് പേമെൻറ്റ് ഇടുത്തോ ബാ ചു നങ്ങൾ സന്തക്കട്ടരോടെ പോയി ഉണ്ടുള്ള ഇതെല്ലാം ഞാനെ ബില്ലിയസരി എത്താ താരീക്ക് രണ്ട് ആയനണ്ട് சரிய ஒரு ஸ்டோரியை ஏற்றிக்கிற அண்டத்த நாள் நான் நீங்கள் வீடியோ ஆக்கி இட்டுதில்லை அப்லோட் ஆகும் எனக்கு டைமே இல்லான்து அண்டத்த நாள் ஓட்டின் பின்ன ரெசிபி எல்லாம் ஆக்கி விண்டிருந்தாலே பின்னரம் மின்ந்து நீங்கள் காணும் அதனால் எனக்கு வீடியோ அப்லோட் ஆகுகையே இதுல பித்தியன் நான் நம்ம பேமெண்ட் வந்த வீடியோ நீங்கள் அப்லோட் ஆக்கிடு சுமார் ஆள் எனக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் ஆக்கிறாரு எல்லாேருக்கும் சும்மா குசியாயிருக்கு பேமெண்ட் வந்து நோக்கிட்டு அங்கும் குசியாயிரு ஜக்கல்லா உக்காயிரும் எல்லாருக்கும் நான் சப்போர்ட் ஆக்கிறாரு ஏனும் எனக்கு ಯಾರ ಸಪೋರ್ಟ್ ಹಾಕಿಂಟಿಕ್ಕೋರು ಹಾಗೆ ಇದರ ನಾನು ವೀಡಿಯೋ ಇಟ್ಟರೆ ನೋಕಾತಂಗೆ ಆರಂಗೆ ಇಂದಿಂಗೆ ನೋಕೊರು ಚಿಲ್ಲಿರ ವೀಡಿಯೋ ಇಡೋಕು ನಾ ಕೈತೆ ಇಲ್ಲ ಟೈಮ್ ಮೇಯ್ ಐತೆ ಇಲ್ಲ ಅದೇ ಸ್ವಲ್ಪ ನಾನು ಇಂಡು ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕಿ ಉಂಟು ನನ್ನ ಹಿಂದದ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬಿ ಇಕ್ಕಿದೆ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಪಿನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋಗಿ ಮರ್ಕಂಡ ನನ್ನ ಈ ವಿಡಿಯೋ ಆರಂಗೆ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕೋರ ಹಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಹಾಗೆನೇ ಮೇಲೆ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಇನ್ಶಾ ಅಲ್ಲೇ ನಾನು ನಿಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಗಿಟ್ರೆ ಅಸ್ಲಾಂ